அனைவருக்கும் வணக்கம். எங்கள் PORKALAM சேனல் அன்பர்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வருகின்ற ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமையன்று தை அமாவாசை வருகிறது. இந்த பதிவில் தை அமாவாசையின் சிறப்புகள், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் ஏன் கொடுக்க வேண்டும், தர்ப்பண நேரம், படையல் நேரம், மாலையில் விளக்கேற்றும் நேரம் போன்ற அனைத்து விவரங்களையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தை அமாவாசையின் சிறப்புகள். தை அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாகும். அது மட்டுமல்ல, சிவ வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளே தை மாத அமாவாசை ஆகும். திருக்கடையூர் தலத்துடன் நெருங்கிய தொடர்புடையது தை மாத அமாவாசை தினம். இந்த சிறப்புகள் மட்டுமின்றி தை அமாவாசையன்று திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருவது நமக்கு கூடுதலான சிறப்பை தருகிறது. சூரியன் தன் வட திசை பயணம் துவங்கும் உத்தராயண மாதமான தை மாதத்தில் வரும் அமாவாசை திதி மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. காரணம், அந்த நாளில்தான் நம்முடைய முன்னோர்கள் நாம் செய்யும் தர்ப்பணத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் பித்ருலோகம் செல்லும் நாளாகும். தை அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் திதி கொடுத்து வழிபட்டால் முக்தி கிடைக்கும் எனவும் சந்ததிகளுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் எனவும் பொதுமக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மேலும் பித்ருதோஷம் நீங்கவும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கப்படுகிறது. இந்த நாளில் புண்ணிய தீர்த்தங்கள், நதிகள், ஆறுகள் மற்றும் கடல் போன்ற பகுதிகளில் நீராடி விரதமிருந்து தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து, மேலும் வீடுகளில் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது இந்துக்களாக பிறந்த ஒவ்வொருவரின் மிக முக்கிய ஆன்மீக கடமையாகும். தை அமாவாசை நாளில் புரோகிதர் மூலமாக தர்ப்பணம் செய்வது சிறப்பு. தர்ப்பணம் என்பதற்கு திருப்தியுடன் செய்வது என்று பொருள். சிரார்த்தம் என்றால் சிரத்தையுடன், அதாவது கவனத்துடன் செய்வது என்று அர்த்தம். அவ்வாறு இயலாத பட்சத்தில் மந்திரம் ஏதும் சொல்லாமல் பக்தியுடன் மனதார பித்ருக்களை வழிபட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய அரிசி, காய்கறி, பழம், தட்சணை, வஸ்திரம் முதலானவற்றை வேறு யாருக்கேனும் தானம் செய்யலாம். ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். பசுக்களுக்கு பழம், அகத்திக்கீரை கொடுப்பது இன்னும் நல்ல பலன்களை தரும். பித்ரு பூஜையை சரியாக செய்யாவிட்டால் முன்னோர்களின் சாபம் ஏற்படும். தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. அமாவாசை திதியானது 28/1/2025 இரவு 8.10 மணிக்கு ஆரம்பித்து 29/1/2025 இரவு 7:21 மணி வரை உள்ளது. அன்று பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருவது கூடுதலான சிறப்பு. புதன்கிழமை காலை, அதாவது 29ஆம் தேதி காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரை யமகண்டமாகவும், பகல் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை ராகு காலமாகவும் உள்ளது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து காலையில் 7 மணிக்குள்ளும், தவறவிட்டால் 9 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள்ளும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுப்பது சிறப்பு. தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் என்பது நியதி. முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடக்கூடிய நேரம் மதியம் 1:30 மணியிலிருந்து 2 மணி வரை. பூஜை அறையில் குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மாலை விளக்கேற்றி வழிபடுவதற்குரிய நேரம் மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை. இவ்வாறு தை அமாவாசையன்று காலையில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மதிய நேரத்தில் படையலிட்டு காகத்திற்கு உணவிட்டு வீட்டிலுள்ளோர் அனைவரும் சேர்ந்து உணவு உண்ண வேண்டும். மூன்றாவது, தலைவாசலில் மாலையில் தலைவாசலில் கோலமிட்டு கோயிலில் அல்லது வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வழிபட வேண்டும். இந்த மூன்று செயல்களையும் தை அமாவாசையன்று நாம் அனைவரும் தவறாமல் செய்ய வேண்டும். இந்த பதிவின் மூலம் ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமையன்று வருகின்ற தை அமாவாசையின் சிறப்புகள் பற்றியும், தை அமாவாசையன்று நமது முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் திதி கொடுத்து வழிபட்டால் அவர்களின் பரிபூர்ண அருளையும் ஆசியையும் பெற முடியும் என்பதை பற்றியும் அனைவரும் அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.